சும்மாவே இந்த மும்மொழி கொள்கை வந்து ரொம்பவே தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வந்து தேவையே இல்லை, இருமொழி கொள்கையே வந்துட்டு போதும், ரெண்டு லாங்குவேஜே எங்களுக்கு போதும், அதனால இதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, கண்டிப்பா நாங்கள் வந்து தமிழகத்துக்கு மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வருவோம், இதுக்காக ஒரு திட்டத்தையும் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம், அதோட வேலைகளும் வந்து போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, குழந்தைகள் அனைவருக்குமே வந்துட்டு சமக்கல்வி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாஜக சைட்ல இருந்து சமக்கல்வி கையெழுத்து இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மார்ச் அஞ்சாம் தேதியே வந்துட்டு சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்ற ஒரு தலைப்புல கையெழுத்து இயக்கத்தை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த இதுக்கு வந்துட்டு ஒரு டார்கெட்டும் வந்து வச்சிருக்காங்க. அதாவது தமிழக மக்கள் எல்லாத்தையுமே வந்து சந்திச்சு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா எல்லாருக்கிட்டையுமே வந்து நாங்க கையெழுத்து வந்து வாங்க போறோம், இதுக்காக வந்து நாங்க ஒரு கோடி வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்கோம், இப்போ வரைக்கும் வந்துட்டு இருபது லட்சம் இலக்கை வந்து நாங்க அடைஞ்சிருக்கோம். அதாவது சமக்கல்விக்கான இணையதளம் மற்றும் சமக்கல்விக்கான பாட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்க அறிமுகப்படுத்தி வச்சிருக்கோம். அதனால மும்மொழி கொள்கையை வந்து நாங்க கண்டிப்பா தமிழகத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஏற்பாடுகளை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி தமிழகத்துல வந்துட்டு சும்மாவே மும்மொழி கொள்கைக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜே போதும், இருமொழி கொள்கையே வந்துட்டு போதும், ஹிந்தி திணிப்பை வந்து நாங்க விரும்பல, இதை வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ மத்திய அரசு வந்து என்ன பண்ணிருக்கு, பள்ளி கல்விக்கான நிதியை வந்து ஒதுக்காம நிப்பாட்டி வச்சிருக்கு. நீங்க வந்து புதிய மொழி கொள்கையை வந்து ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த நிதியை வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கல்வி நிதியை வந்து நாங்களே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தமிழக அரசும் வந்து சொல்லிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு மும்மொழி கொள்கை விஷயத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் பயங்கர தீவிரம் காட்டிட்டு வர்றாரு. எப்படி அப்படின்னம்னா, மக்களோட உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துற வகையில மக்கள் எல்லாத்தையுமே வந்து சந்திச்சு ஒரு கோடி கையெழுத்து வந்து மக்கள் கிட்ட இருந்து வாங்கி மே எண்டுக்குள்ள வந்துட்டு இந்த ஒரு இலக்கை அடைஞ்சு குடியரசுத் தலைவரை பார்த்து மக்களின் குரலா வந்து நான் அவங்க கிட்ட கொடுப்பேன், அப்போ வந்துட்டு மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்து தீரணும். அதாவது ஏழை பணக்காரர் அப்படின்ற ஒரு வித்தியாசம் இல்லாம, அரசு பள்ளி தனியார் பள்ளி அப்படின்ற ஒரு வித்தியாசமும் இல்லாம எல்லா குழந்தைகளுக்குமே வந்துட்டு சம கல்வி கொடுத்து ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து நாங்க ரொம்பவே கான்பிடண்டா இருக்கோம். அரசு பள்ளிகள்லயுமே வந்துட்டு சமக்கல்வியான மும்மொழி கல்வியை வந்து நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தீவிரம் கட்டிட்டு வர்றாரு. இப்படி ஒரு விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து எடுத்திருக்காரு. அதனால இந்த ஒரு இயக்கம் வந்து சக்சஸ் ஆகுமா அப்படின்றத நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.